வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா, ஜெயமோகன் 60 சியமந்தகம் அப்படிங்கிற ஒரு 900 பக்கம் உள்ள மிகப்பெரிய புத்தகத்தை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். நண்பர்களே, இந்த சேனலில் இதுவரைக்கும் நம்ம ஒரு எழுத்தாளர் எழுதின ஒரு படைப்பை பற்றி பார்த்துருப்போம். அது சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வகைமைகளில் வேறு வேறு தளங்களில் எழுத்தாளருடைய ஆக்கங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்க்குறது கொஞ்சம் வித்தியாசமானது. என்ன அப்படின்னா, இது எழுத்தாளருடைய ஆக்கம் கிடையாது. எழுத்தாளரை பற்றிய அவருடைய வாசகர்கள், அவருடைய நண்பர்கள், எழுத்தாளர்கள் எல்லாரும் இந்த ஜெயமோகனை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவருடைய படைப்புகள் கொடுத்து என்னென்னலாம் எழுதியிருக்காங்க, அவருடைய வாசகர்கள் தனக்கு ஜெயமோகன் கொடுத்தது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தகத்தில் ரொம்ப விரிவாகவே எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆளுமைகள், அவருடைய வாசகர்கள் எல்லாரும் சேர்ந்து எழுதின கட்டுரை தொகுப்பு தான் இந்த ஜெயமோகன் சியமந்தகம் 60. நண்பர்களே, எப்பயுமே ஒரு எழுத்தாளருடைய படைப்பை பார்க்குறது எவ்வளோ முக்கியமோ அதே போன்று அந்த எழுத்தாளரையும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன் அப்படின்னா, ஒரு எழுத்தாளன் எந்த சூழ்நிலையிலிருந்து எழுதுறான், ஒரு எழுத்தாளன் இந்த சமூகத்துக்கு அளித்த பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு தெரியணும். திருக்குறள் காலத்தில், திருவள்ளுவர் காலத்தில் அவரை பற்றி நம்ம பெருசாக தெரியாது. ஏன்னா அவர் வாழ்ந்த காலம் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ உள்ள எழுத்தாளர்களை பற்றி நம்ம குறைஞ்சபட்சம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலேருந்து அவன் எழுத வர்றான், எதை நோக்கி அவன் உந்தப்படுறான் அப்படிங்கிறது தெரியணும். அந்த வகையில் தமிழில் இதான் முதல் முதலான புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு எழுத்தாளரை பற்றி சக எழுத்தாளர்கள் எழுதின புத்தகம் கூட இருந்திருக்கலாம். ஆனால் வாசகர்கள் எல்லோரும் சேர்ந்து கட்டுரை எழுதி தொகுத்த முதல் புத்தகம் அப்படிங்கிறது இந்த சியமந்தகம் தான். அதே போல் பக்கங்களின் எண்ணிக்கை அளவுலையும் பார்த்தீங்கன்னா 900 பக்கங்கள். இதுதான் முதல் புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சியமந்தகம் இந்த புத்தகத்தில் நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொன்னேன், எழுத்தாளர்கள் தன் சக எழுத்தாளரை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இதில் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஆ முத்துலிங்க ஐயா எழுதியிருக்காரு, தேவதேவன், கலாப்பிரியா, நாஞ்சில் நாடன், சுப்ரபரி வாரமணியன், இந்த மாதிரி நிறைய எழுத்தாளர்கள், சு வேணுகோபால், மோகனரங்கன், இப்படி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அவரவருடைய பார்வையில் ஜெயமோகன் யார், எப்படிப்பட்டவர், அவருடைய எழுத்து எப்படிப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்காங்க. சரி, ஜெயமோகன் தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத இலக்கிய ஆளுமை.
அவரை பற்றி நிறைய எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது, நிறைய விவாதங்களும் பிரச்சனைகளும் பெரிய அளவில் வந்திருக்கு. ஆனால் நம்ம அதை பற்றி பேசவே விரும்பலை. ஏன் அப்படின்னா இந்த புத்தகம் நேர்மறையாக ஜெயமோகனுடைய ஆளுமையை பற்றி பேசக்கூடிய புத்தகம் தான். ஜெயமோகன் மீது விமர்சனமே இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது. ஆனாலும் அந்த விமர்சனத்தை தாண்டியும் ஒரு எழுத்தாளர் நிற்கிறான் அப்படின்னா அவனுடைய படைப்பு தான் அவ்வளோ நிற்கிது அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதே போல் எழுத்தாளர் அனுபவங்களையும் ஒன்று ரெண்டு எழுத்தாளர் அனுபவங்களையும் நான் சொல்கிறேன். நண்பர்களே, ஜெயமோகனை பற்றி ஆ முத்துலிங்க ஐயா என்ன சொல்கிறாருன்னா, ஜெகநாதரின் தேர் அப்படின்னு ஒரு உவமையை சொல்கிறார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டம் அப்படிங்கலாம். தமிழ்நாட்டில் அவர் அளவுக்கு எழுதி குவித்த ஆட்கள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லலாம். நானே கூட நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். இனி வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயமோகன் மாதிரி எஸ்ரா மாதிரி தொடர்ச்சியாக எழுதக்கூடிய ஆட்கள் தமிழ் இலக்கிய சூழலில் ரொம்பவே குறைவாக இருக்காங்க. அந்த அளவுக்கு ஆட்கள் நான் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் ஆமுத்துலிங்க ஐயா சொன்ன மாதிரி மிகப்பெரிய ஒரு தேர். அவர் வந்து எந்நேரம் பார்த்தாலும் இலக்கிய படைப்புகளில் எழுதிக்கிட்டே இருப்பார். சில சமயங்கள் நம்ம ஃபோன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிட்டே தான் பேசுவார். அவர் வந்து நம்மளுக்கு தெரியும், சத்தம் கேட்கும். அப்போ அவரே சொல்கிறார், எனக்கு ஒரு நாள் என்பது 2 நாளாக நான் வகுத்துக்கிடுவேன் அப்படிங்கிறார். அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எழுதுவார். ஒரு குட்டி தூக்கம் போட்டு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு மறுபடியும் இருக்கும் அதிகாலை 3-4 மணி வரைக்கும் கூட எழுதுவேன் அப்படிங்கிறார். எனக்கு வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது 2 நாளை நான் பிரிச்சுக்கிடுவேன் அப்படிங்கிறார். இது மட்டும் கிடையாது, தொடர்ச்சியான பயணங்கள். அவர் ஒரு மாதத்தில் வந்து ஒரு 2-3 நாள் வீட்டில் இருக்கிறதே பெரிய விஷயம். பொழுது அன்னைக்கும் நினச்சி வேணா பயணங்கள்லேயே இருப்பார். ஏன் பயணங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, பயணங்கள் தான் நம்மளுக்கு புதிய புதிய அனுபவங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். பயண இலக்கியமே நிறைய எழுதியிருக்காரு. கட்டுரை தொகுப்பு, ஆன்மீகம், தத்துவம், இது போக தொடர்ச்சியான கேள்வி பதில். அவருடைய தளத்தில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேள்விக்கான பதிலே பார்த்தீங்கன்னா ஒரு தனி புத்தகமாகவே வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் காந்தி குறித்து ஜெயமோகன் அளவுக்கு தமிழ் எழுத்தாளர்களில் எழுதுனவங்க குறைவு அப்படின்னு சொல்லுவேன். ஜெயமோகன் தளத்தில் காந்தியை பற்றி எதிர்மறையான விமர்சனங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த கேள்விகளை அவர் பதில் சொல்கிறாரு. அதையே தொகுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, காந்தியை பற்றி இன்றைய காந்தி அப்படின்னு ஒரு புத்தகம் தமிழில் முத முதல்ல வந்தது. இப்போ அவருடைய எல்லா படைப்புகளுமே அவருடைய விஷ்ணுபுரம் பதிப்பத்தின் வழியாக வெளிவருது. அதில் என்னுடைய அனுபவம் என்ன அப்படின்னா, எனக்கும் அந்த தளத்தை பார்க்க முன்னாடி காந்தி மீது எதிர்மறையான அம்சங்கள் தான் இருந்தது. ஏன் அப்படின்னா காந்தி மீது நம்மளுக்கு வர்ற செய்திகள் பூரா எதிர்மறையாக இருக்கும். அவர் அப்படி பண்ணலை, இவர் ஏன் இப்படி பண்ணலை, அதை செஞ்சுருக்கலாமே, அதை சொல்லியிருக்கலாமே, காந்தி ஏன் இப்படி பண்ணார் அப்படிங்கிற எதிர்மறை கேள்விகள் வரும். ஆனால் இன்றைய காந்தி படித்து முடித்த பின்னாடி அதை அப்படியே தமிழ்நாட்டில் ஒரு புத்தகத்திலையும் மாற்றிட்டார். ஏன் அப்படின்னா காந்தியோடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சு தொடர்ச்சியாக கேள்வி பதில் எழுதியிருக்காரு. அதில் நான் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அந்த புத்தகத்தை முதல் முதல்ல வாங்கி படிக்கும்போது சில விஷயங்களை சொல்லும்போது ஒரு ஓமை சொல்லுவார், அது அங்கே போய் உட்காரணும் அப்படிங்கிறக்காக. அப்படி சொல்லும்போது காந்திகிட்ட சொல்லக்கூடிய குறை என்ன அப்படின்னா, அவருடைய மூத்த மகன் ஹரிலால் வந்து அவர் சரியாக வளர்க்கலை. எவ்வளோ பெரிய காந்தி, இந்தியாவுக்கே தந்தைன்னு சொல்கிறோம், ஆனால் ஒரு தந்தையை அவர் மோசமாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்கிறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற ஜெயமோகன் சொல்கிறாரு, காந்தியுடைய புதல்வர்கள் மொத்தம் 4 பேர், ஹரிலால், மணிலால், அதே மாதிரி ராம்தாஸ், தேவதாஸ்னு ஒரு 4 பேர் இருக்காங்க. அதில் மூத்தவர் தான் ஹரிலால். இந்த ஹரிலால் பிறந்து கொஞ்ச நாள்லேயே காந்தி என்ன செஞ்சாருன்னா தென்னாப்பிரிக்கா போயிடுறாரு. மற்ற குழந்தைகள் அங்கே தான் வளர்றாங்க. ஸோ தென்னாப்பிரிக்காவுக்கு போன காந்தி தன் மூத்த மகனை வந்து பெரிய அளவில் சந்திக்க கூட முடியலை. அன்னைக்கு ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது, கடிதங்கள் மட்டும்தான் இருந்தது. காந்தி தன்னளவில் ஒரு பணக்கார வீட்டுக்காரர் தான், அவர் வந்து வசதியான ஆள் தான். அப்போ ஒரு ஜமீன்தார் மனையிலிருந்து வளர்ந்தக்கூடிய ஒரு குழந்தை அன்றைக்கு இருந்த பெரிய பணக்கார வீட்டு பயர்கள் செய்யக்கூடிய மோசமான விஷயங்களை பூரா செஞ்சுக்கிட்டே வர்றான். கேள்விப்பட்ட காந்தி தொடர்ச்சியாக அவனுக்கு கடிதம் எழுதிட்டே இருக்கார், இப்படி இருக்காரா, நீ ஒழுங்காரா அப்படின்னு சொல்லி. மற்ற குழந்தைகள் எல்லாம் காந்தியோடு இருக்காங்க. அவருக்கு காந்தியோட அருமை தெரியுது. காந்தியோட இருந்ததுனால எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு பழகிறாங்க. ஆனால் ஹரிலால் மட்டும்தான் எதுவுமே இல்லாத ஆள். ஸோ ஹரிலாலை திருத்துறது தான் அவர் பல சமயங்களில் முயல்றாரு, ஆனால் அவரால் முடியலை. அவர் சொல்கிறாரு ஜெயமோகன், காந்திக்கு தன்னுடைய குழந்தைகள் மீது பிடிமானமே கிடையாது. ஏன்னா அவர் பொது தளத்துக்கு பொது சேவைக்கு வந்துட்டார். ஆனால் ஹரிலால் மட்டும்தான் தான் அப்பா காந்தி அப்படிங்கிற முறைமையிலே இருந்தவர். காந்திக்கும் கூட தான் மகன் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப்பில் இருந்த முதல் ஆள் அவர் தான், மற்றவங்களாம் ரெண்டாவது தான் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு விஷயம் எழுதும்போது ஒரு வரி வரும், ஹரிலால் எவ்வளோதான் மோசமாக போனாலும் ஹரிலால் மேலே அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கார் காந்தி. அது எப்படி அப்படின்னா ஒரு ஓமை எழுதுறாரு. என்ன அப்படின்னா, வழி தவறிய ஆட்டுக்குட்டிக்கு தான் இயேசுநாதரின் மடியில் இடம் கிடைத்தது அப்படிங்கிறார். ஒரு பேருந்து பயணத்தில் அந்த புத்தகத்தை படிச்சுட்டே போகிறேன். இந்த வரியை பார்த்தோன்னே டக்குன்னு புத்தகத்தை நெஞ்சில் வச்சுட்டு படுத்தேன் அப்படியே. எவ்வளவு அற்புதமான வரி பாருங்க. காந்திக்கு தான் மற்ற 3 குழந்தைகளும் தான் தகப்பனா இல்லாமலே தான் இருந்தார். ஏன்னா எப்போ பார்த்தாலும் சத்தியாகிரகம் போராட்டம் அப்படின்னு இருந்தவொடனே மற்ற 3 குழந்தைகளுக்கும் காந்தி மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஆனால் ஒரு தந்தை அப்படிங்கிற பாசம் இல்லை. ஆனால் ஹரிலாலுக்கு மட்டும்தான் அந்த தந்தை பாசம் இருந்தது அப்படின்னு சொல்லி அவரை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 30-40 பக்கத்துக்கு விரிவாக வடிவமைச்சிருக்கார். காந்தி அம்பேத்கர் 2 பேருடைய பற்றியும் கேள்விகள் வரிசைக்காக வருது. அத்தனை கேள்விக்கு சேர்த்து அவர் 100 பக்கத்தில் படிதான் கொடுக்குறாரு. ஒரு கேள்விக்கு 100 பக்கத்தில் விளக்கம் கொடுக்குறாரு. எல்லா தரப்பும் காந்தி எங்கேருந்து வர்றாரு, அம்பேத்கர் எங்கேருந்து வர்றாரு, இவங்க ரெண்டும் மோதக்கூடிய புள்ளிகள் என்ன, ரெண்டு பேரும் புரிந்து கொள்ளக்கூடிய புள்ளி என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப விரிவாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. ஜெயமோகனை பற்றி சொல்லணும் அப்படின்னா பிரம்மாண்டம் தான். எந்த கேள்விக்கு பதில் சொன்னாலும் பெரிய அளவில் அவர் சொல்லுவார். ஈரோடு கிருஷ்ணன் வந்து இந்த புத்தகத்தில் அவருடைய மிக நிறைய நண்பர். அவர் சொல்கிறாரு, ஒரு சமயம் நாங்கள் வந்து கேரளாவுக்கு போயிருந்தப்ப ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தாங்க. போயிருந்தப்ப ஒரு இரவு ஒரு 7 மணி என்னமோ ஒரு மலையாள பத்திரிகையிலேருந்து வர்றாங்க. வந்து எங்களுக்கு வந்து எங்கள் பத்திரிக்கையில் நீங்கள் கேள்வி பதில் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி அப்படிங்கிறாரு. இவருக்கு மறுநாள் வந்து ப்ரோக்ராம்.
சரின்னு சொன்னோடனே அவங்க கேள்வியை கொண்டாங்க அப்படிங்கிறார். கேள்வி ஒரு 20 கேள்வி என்னமோ இருக்குது. பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குயர் பேப்பரும் ஒரு பேனாவும் கொண்டு வாங்க அப்படிங்கிறார். சரின்னு கொடுத்துறாங்க. உட்காந்து ஒரு கியர் பேப்பரும் தீர்ந்து வச்சு, அந்த பேனா ரீஃபிலும் தீர்ந்து வச்சு. ஈரோடு கிருஷ்ணன் சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் கண்ணால் பார்த்து ஒரு ரீஃபிலை முழுசும் தீர்த்த மனுஷன் இந்த மனுஷன் தான். அதுக்கடுத்து கேட்குறாரு, இன்னொரு குயர் பேப்பரும் ஒரு ரீஃபிலும் கொண்டு வாங்க சொல்லி எழுதி முடிச்சுட்டு வச்சுட்டு தான் தூங்கே போகிறார். பல சமயங்கள் அவர் எழுதுகிற பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அப்படின்னு அவனுக்கு கூட உள்ளவங்க பிரமிக்கிறாங்க. ஏன் அவரே சொல்லியிருக்காரு. இந்த வெண்முரசு நாவலில் வந்து என்னென்னா கிட்டத்தட்ட 25 பாகம் 24 பாகம் இருக்குது. ஒவ்வொரு பாகமும் கிட்டத்தட்ட 1000 பக்கம், 25,000 பக்கம் ஒரு நாவல் மட்டுமே எழுதியிருக்காரு. அது எழுதின இடத்த பார்த்தீங்கன்னா சினிமா சம்பந்தமான அந்த பிரச்சாரம், அதை இது பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கும்போது, அது சம்பந்தமான எழுதிக்கிட்டு இருக்கும்போது, அதே போல் வெளிநாட்டு பயணங்கள், அதே போல் விமானத்துக்கு காத்திருக்கிற நேரம், பல இடங்களில் அமெரிக்கா, ஐரோப்பா, சில சமயங்களில் வந்து சவுதி அரேபியா, அந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரீஸ், இந்த மாதிரி போகும்போது உட்காந்துருக்கிற நேரம், விமானத்தில் பயணம் பண்ணுற நேரம், ட்ரெயினில் போகும்போது, இப்படி போகிற வழியெல்லாம் நான் எழுதியிருக்கேன். அப்படி எழுதின ஒரு புத்தகம் இந்த புத்தகம் மட்டும்தான் அப்படிங்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு சொல்கிறார். இப்போ கூட சமீபத்தில் அவருடைய தளத்தில் பார்த்தேன், ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. என்னையா மனுஷன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா உஸ்பெகிஸ்தானோ எங்கேயோ ஏதோ ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு இந்த விசா பிரச்சனை ரொம்ப ஈஸியான இருக்கும், அதனால் வந்து பெருசாக கண்டுக்கிட மாட்டாங்க, நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள்லாம் கூப்பிட்றாங்க. இவரும் போயிடுறாரு. போனால் மற்ற எல்லாருக்கும் பாஸ்போர்ட்டில் பிரச்சனை இல்லை, போயிடுறாங்க, விட்டுறாங்க. இவருக்கு பாஸ்போர்ட்டில் ஏதோ ஒரு சின்ன சிக்கல், இவரை பொறுத்து உட்கார சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இங்கிலீஷ் சுத்தம், ஹிந்தியும் தெரியாது. ஏன்னா இவருக்கு ஹிந்தி தெரியாது. இருக்கிற இங்கிலீஷை பற்றி என்னமோ சொல்லி பார்க்குறேன், அவன் கேட்கவே இல்லை. கடைசி வரைக்கும் உட்கார வச்சுட்டாங்க. வேறு என்ன செய்ய, உட்காந்து ஒரு ஆங்கில நாளிதழுக்கு கட்டுரை எழுதிக்கிறேங்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளை தூக்கி உட்கார வச்சுருந்தாங்கன்னா காலில் விழுந்து கெஞ்சி கதறி எழுதியிருப்போம், ராஜா விட்றா அப்படின்ட்டு. ஆனால் அங்கே உட்காந்து எழுதினாருன்னா ஒரு ஆங்கில இதழுக்கான கட்டுரை எழுதிட்டு இருக்காரு. இப்படி எந்தெந்த சூழ்நிலாம் இருந்தாலும் அவர் வந்து எழுத்து பயணம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அவர் அது மட்டும் கிடையாது, தன்னுடைய வாசகர்களுக்கு அவர் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கார். தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லலாம். நான் தனிப்பட்ட முறையில் உணர்ந்தது என்ன அப்படின்னா, இந்த கோவிட் காலத்தில் அவர் ஒரு நாளைக்கு 2 வாசகர்களை சந்திக்கிறேன் அப்படின்னாரு. ஜூம் மீட்டிங்கில் ஒரு நாளைக்கு 2 பேர் மானைக்கு ஒரு 100 நாளோ ஏதோ ஒரு நாள் நினைக்கிறேன், மொத்தம் 200 வாசகர்கள் அதில். அப்படி ஒரு நாள் நான் கேட்டிருந்தப்ப எனக்கு சரின்னாரு. அந்த ஒரு மணி நேரம் அவர்கிட்ட நான் ஜூம் மீட்டிங்கில் பேசினேன். முன்னமே அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை அப்புறம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு தான் அவர்கிட்ட கேட்டேன். அதே மாதிரி அவருடைய தளத்துலையும் நான் கேள்வி கேட்டேன். அந்த தளத்தில் கேட்ட கேள்வியில் நான் அவருடைய பதில் ரொம்ப சிறப்பான பதில் அப்படின்னு நான் நினைக்கிறது, நிறைய பேருக்கு கேட்க வேண்டிய கேள்வி. ஆ முத்துலிங்கம் ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், என்னுடைய ஆதர்ச குருநாதரில் ஒருத்தர். ஆனால் ஆ முத்துலிங்கத்தை பற்றி ஒரு விமர்சனம் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இலங்கையில் பிறந்த ஆ முத்துலிங்கம் இலங்கை போரை பற்றி, அங்குள்ள இனக்குழுக்களுடைய விடுதலை பற்றி தன் எழுத்தில் ஒன்றுமே அவர் எழுதலை, அதை கண்டுங்கானா போயிட்டாரே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் வச்சாங்க. அந்த கேள்வி நான் அவர்கிட்ட கேட்டேன். அந்த கேள்விக்கான பதில் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை படித்து நிறைய பேர் ஆமாம் அவர் சொன்ன சரிதான் அப்படிங்கிற அளவுக்கு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஒரு எழுத்தாளனுடைய எழுத்து அப்படிங்கிறது அவனின் உள்ளிருந்து உந்தப்பட்டு வருவது. அன்றாடங்களில் என்ன நடக்குன்னு அவன் எழுதிக்கிட்டே இருந்தான்னா டெய்லி வந்து அவன் ஃபேஸ்புக் விமர்சனம் மட்டும் தான் எழுதிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஏதோ நடந்துகிட்டே இருக்கும். ஒரு எழுத்தாளனின் உள்ளிருந்து வருவது தான் எழுத்து. அப்படி பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் காலத்தில் நிறைய எழுத்தாளர்கள் கூப்பாரா எழுதியிருக்காரு, எல்லாரும் எழுதியிருக்காங்க. ஆனால் கூப்பாரா சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்தார். ஆனால் கூப்பாரா எழுத்துல வந்து சுதந்திர போராட்டம் சம்மந்தமாக ஒரு எழுத்து கூட அவர்கிட்ட இருக்காது. புதுமை பித்தன் எழுத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு எழுத்தாளன் எது உந்துதோ அதை தான் அவன் எழுதுவான். ஆக இலங்கை போரை பற்றி அவர் எழுதலை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவருடைய எழுத்து வந்து வேற. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டே போகிறார். ஒவ்வொரு இலக்கிய ஆளுமைகள் என்னென்ன செய்வாங்க ஏது செய்வாங்கன்னு சொல்லி தன்னுடைய படைப்பின் வழியாக வரிசைக்காக சொல்லிக்கிட்டே போகிறாரு. நிறைய கேள்வி பதில்கள். அது மட்டும் கிடையாது, தன்னுடைய வாசகர்களுக்கு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு சரியான பதில் அல்லது அவங்க விரும்புகிற பதில் அல்லது அவர்களுடைய சிந்தனையை தூண்டக்கூடிய பதிலாக கூட சொல்லலாம். அதில் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு விமர்சனம் இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்வார்னா, ஒரு பதில் உங்களை தூண்டணும் அப்படிம்பார். அது பிடிக்காம கூட இருக்கலாம். நான் ஒரு கேள்வி கேட்டேங்க, ஜெயமோகன் பதில் சொன்னாருங்க, எனக்கு பிடிக்கல, அவர் சொன்ன வேற மாதிரி இருக்குது, பெரியார் குறித்து நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னால் ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு சொன்னால் அது சரிதான். ஏன் அப்படின்னா ஒருத்தர் சொன்ன பதிலை ஒருத்தர் ஏற்றுக்கணும் அவசியமே கிடையாது. அதை தாண்டி இன்னொரு தளத்துக்கு போகணும். இவர் இப்படி சொல்கிறாரே, நான் அந்த புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு. அம்பேத்கரை பற்றி நான் வாசிச்சிருக்கேன், இருந்தாலும் சரியான வாழ்க்கை வரலாறு எதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் தளத்தில் அவர் சொன்னார், தனஞ்சய கீர் எழுதின அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு ரொம்ப அற்புதமான புத்தகம் அப்படின்னாரு. அதை தேடி கண்டெடுத்து அதை படித்து தான் நான் அடுத்த வேலையை பார்த்தேன். அற்புதமான புத்தகம். அவருடைய தளத்தில் நிறைய இலக்கியவாதிகளை பற்றி எழுதுறாரு. அதே போல் தமிழ் விக்கிங் அப்படிங்கிற இதை சைட்டு மூலமாக தமிழ் எழுத்தாளர்கள் அவரே சொல்கிறாரு, எனக்கு பிடிக்குது பிடிக்கல அது கிடையாது, அவங்க எழுத்தாளர்கள், எழுத்தாளருடைய வாழ்க்கை வரலாறு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எழுத்தாளரை பற்றியும் சுருக்கத்தையும் அவருடைய படைப்புகளை பற்றியும் அந்த படைப்புகளில் இவருடைய கருத்து என்ன அப்படிங்கிற பற்றியும் அவரில் போட்டிருக்காரு. நம்ம என்ன எழுத்தாளரை பற்றி பார்க்கணுனாலும் அந்த தளத்தில் போய் நம்ம பார்த்துக்கலாம். இது மட்டும் கிடையாது, நிறைய வகை மேலே பேசியிருக்காரு. நவீன இலக்கியம் என்ன, திருக்குறளை பற்றி பேசியிருக்காரு. ஒவ்வொரு இலக்கிய கர்த்தாக்களை பற்றியும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஜெயமோகனுடைய நாம் பார்த்தது, ஜெயமோகன் எனக்கு அளித்தது என்ன அப்படின்னா தீவிர வாசிப்பு. அதே போல் அவர் ஒன்று சொல்லுவார், ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடங்கி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க, அந்த பங்களிப்புக்கு அங்கீகாரம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்கவே இருக்காதீங்க.
என்றைக்காவது ஒரு நாள் அங்கீகாரம் வரும் அல்லது வராமல் கூட போகலாம். ஆனால் உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, அந்த செயலை செய்யும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அது போதும் அப்படிங்கிறார். இந்த சேனல் நான் ஆரம்பித்து நிறைய புத்தகங்களை வந்து சொல்லும் போதும் சிலர் கேட்பாங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன் தேவையில்லாத வேலை அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் எனக்கு இது பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். இதுக்கு அங்கீகாரம் வருது வரலை அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒரு புத்தகத்தை நம்ம அறிமுகம் செய்து வாசகர்களுக்கு கொடுக்குறோம், யாரோ ஒருத்தர் போய் சேரலாம் இல்லையா. ஆ முத்துலிங்கத்துடைய கதையை சொன்ன பின்னாடி ஒரு வாசகர் சொல்கிறாரு, சார் நான் உங்கள் கதையை கேட்ட பின்னாடி அவருடைய எழுத்துக்களை படித்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது சார், எனக்கு ஆ முத்துலிங்கம் ஐயாவுடைய வேற ஒரு புத்தகங்கள் என்னென்னு சொல்லுங்கள், நான் வாசிக்கிறேன், நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகர் சொல்லியிருந்தார். ரொம்ப நல்ல விஷயம் தானே. ஒரு விஷயத்தை சொல்கிறது மூலமாக வாசிக்கிறதுக்கு தூண்டுறோம் இல்லையா, அது ரொம்ப அற்புதமான விஷயம். அதை சொல்லியிருக்காரு. கோவிட் காலத்தில் அவர் என்ன செய்வார் அப்படின்னா, எழுதி பழகுங்க அப்படிங்கிறாரு. ஜெயமோகன் தன்னுடைய வாசகர்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, வாசிக்கிறோட நிற்காதீங்க, எழுதுங்க அப்படிங்கிறாரு. எழுதிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு கைக்கு வரும். எந்த ஒரு விஷயமே வந்து செய்ய செய்யத்தான் அது பழகும். ஒரு புத்தகத்தை எப்படி வாசிக்கணும், எப்படி நினைவில் வச்சுக்கணும். அவர்கிட்ட கேட்டேன், சார் நிறைய கதை படிக்கிறேன், எனக்கு மறந்து போயிடுது. அது கேட்டப்ப அவர் சொன்னார், இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறையா வாசகர்கள் கேட்ட கேள்வி இதுதான். நாங்கள் படிக்கிறோம் சார், ஒரு மாதம் கழித்து கேட்டிங்கன்னா தெரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டப்ப அவர் சொன்னார், உங்கள் வீட்டில் ஒரு டம்ளர் இருக்குது அப்படின்னா அந்த டம்ளர் வந்து நம்ம வச்சுருப்போம், கவனிக்க மாட்டோம். ஏன்? அது நம்ம வீட்டு டம்ளர். இதே இது உங்கள் டம்ளர் அடுத்த வீட்டில் கொடுத்தீங்கன்னா அந்த டம்ளர் ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அது அடுத்த வீட்டு போயிடுச்சு. ஸோ ஒரு படைப்பை பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, அந்த படைப்பை முதல்ல ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன டயக்ராம் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு நாவல் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த நாவலில் கேரக்டர் என்ன, விஷயம் என்னென்ன வரிசைக்காக போட்டுக்கிட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே மறக்காது. அந்த நாவலை பற்றி நீங்கள் கேட்கணும் சொல்லணும் அப்படின்னா உடனடியாக சொல்லிடலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் இப்போ சேனலில் போடுறீங்க இல்லையா, இதே மாதிரி தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருங்க, ஞாபகம் இருக்கும் அப்படின்னாரு. அப்போ அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் மாதிரி எனக்கு வந்து அன்னைக்குலேருந்து இப்போ இந்த ஒரு மெத்தடை வச்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, எந்த புத்தகத்தை படித்தாலும் அதை ஒரு சின்ன ஒரு கின்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பின்னாடி சொல்லலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். இது மட்டும் கிடையாது, எழுத்தாளர் செல்வேந்திரன் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஏன்னா ஜெயமோகனுடைய அணுக்க வாசகர்களில் 2-3 பேர் இருக்காங்க, ரொம்ப நெருங்கின ஆட்கள். ஈரோடு சொன்னேன் இல்லையா, ஈரோடு கிருஷ்ணன், எழுத்தாளர் செல்வேந்திரன் சொன்னார், ஒரு முறை ஜெயமோகனோட ஒரு ரூமில் தங்கியிருந்தப்ப யாரோ ஒருத்தர் அவரை தேடி வர்றார். இது என்ன காலகட்டம் அப்படின்னா, ஜெயமோகன்ட்ட பணம் கையில் இல்லை, ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது. ஒரு சினிமாவுக்கு கதை சொல்லி பணம் வர வேண்டியிருக்கு, அது இன்னும் வரலை. உட்காந்துருக்காரு, செலவுக்கு கையில் காசே இல்லை, அந்த அளவுக்கு தட்டுப்பாட நேரம். செல்வேந்திரன் சொல்கிறாரு, விடுங்க சார் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறார். இப்படி கோயம்புத்தூரில் ரூமில் இருக்கும்போது ஒருத்தர் பார்க்க வர்றார். ஜெயமோகன் நீங்கள் யார் என்னன்னு கேட்டவொடனே அவர் சொல்கிறாரு, உங்கள் தூரத்து உறவு, நான் நாகர்கோவிலேருந்து வர்றேன், எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு காரியம் பண்ணணும். அதாவது அவங்களுக்கு பின்னாடி படையல் போடுவாங்க இல்லையா, படையல் போட்டு சாப்பாடெலாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சடங்கை செய்யறதுக்கு என் கையில் காசே இல்லை, நீங்கள் என் சொந்தம்னு சொல்லி யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. ஜெயமோகனுக்கு இது யாருன்னு தெரியல. ஏன் அப்படின்னா அவங்க உறவினரில் யோசிச்சு பார்க்குறாரு, அப்படி ஒரு ஆளே இல்லை. ஆனால் இவர் சொல்கிறது ஏதோ ஒரு வகையில் அவருக்கு ஏற்றுக்கிட்ட மாதிரி இருக்குது. இப்போ செல்வேந்திரன் சொல்கிறாரு, என்ன இப்போ இப்படிப்பட்ட ஆளாக இருக்காரு, இந்த மனுஷனை போய் இவர் நம்புறாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. உடனே ஜெயமோகன் சொல்கிறாரு, சரி ஒன்றும் இல்லை, நீங்கள் பக்கத்தில் ரூம் போட்டு தரேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. சரின்னு வெயிட் பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த தயாரிப்பாளர் இருந்து செக் வருது, 2 லட்ச ரூபா செக் வருது. வந்தவுடனே செல்வேந்திரன் சொல்கிறாரு, அப்பாடா பிரச்சனை தீர்ந்தது, நம்மளுக்கு இனிமேல் பண பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். ஏன்னா அந்த காலத்தில் 2 லட்சங்கிறது பெரிய காசு, ஒரு 10 லட்சம் மாதிரி. ஜெயமோகன் அந்த செக்கை வாங்கினவுடனே அந்த பக்கத்து ரூமில் உறவினர் சொல்கிறார் இல்லையா, அவரை கூப்பிட்டுட்டு இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கிட்டு போய் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுறாரு. பார்த்துட்டு மிரண்டு போயிடுறாரு. ஏன் அப்படின்னா 2 லட்ச ரூபா காசை அவர் ஒரு செக்கை மாற்றி ஒரு 10,000 கொடுத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம், செக்கை அப்படி கையில் கொடுத்தாரு. இப்படி தன்னை நம்பி வந்த வாசகர்களுக்கு வேறு ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னாலும் தனிப்பட்ட முறையில் அவர் செய்யக்கூடியவர். நிறைய எழுத்தாளர்களுக்கு அவர் உதவி செஞ்சிருக்கார். எனக்கு நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா கீரனூர் ஜாகிர் ராஜா சமீபத்தில் அவருடைய மனைவி வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க ஒரு பத்திரிகைக்கு. அது சம்மந்தமாக அவர் ஃபேஸ்புக்லையும் போட்டிருந்தார். அப்போ அவங்க சொல்லும்போது அவருடைய கணவருக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லாத வந்தப்போ ஜெயமோகன் தன்னுடைய ஆட்களை அனுப்பி அவருக்கு உதவி செய்கிறாரு, உதவி செஞ்சார், எனக்கு வாங்கினேன் அந்த பணத்தை வாங்கணும், உதவி செஞ்சார் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி நிறைய எழுத்தாளர்களுக்கு ஏன் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, எழுத்தாளர்கள் இந்த சமூகத்துக்கு அவசியம், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்ம போய் உதவி செய்யணும், என்னால் முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வகையில் ஜெயமோகன் அப்படிங்கிற ஆளுமையை பற்றி என் அனுபவம், அதே போல் எழுத்தாளர் அனுபவம் நிறைய சொல்லியிருக்கேன். அவருடைய உவமை அப்படின்னு சொன்னோம்னா அளப்பரியது. அவருடைய புத்தகத்தில் வாசி வாசி தீராது அவருடைய உவமை தான். ஒரு நண்பர் சொன்னார், ஜெயமோகனோட உவமையிலே ரொம்ப பிடிச்ச உவமை என்ன அப்படின்னா, ஒரு யானையோட கண்ணை பற்றி சொல்ல வந்த ஜெயமோகன் சொல்கிறார், யானையோட கண்ணை சொல்லணும். அவர் சொல்கிறாரு, கண்ணங்கரிய பாறை மீது, கண்ணங்கரிய பாறை மீது ஒரு கையடக்க பள்ளத்தில் தேங்கிய மழைநீரை போல இருந்தது அப்படிங்கிறார். கற்பனை பாருங்க. அவரே சொல்கிறார், ஜெயமோகன் சொல்கிறாரு, எந்த ஒரு காட்சி அனுபவமாக இருந்தாலும் நீங்கள் உட்காந்து ஒரு பெரிய மலைக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா இடமிருந்து வலம் பார்த்துக்கிட்டே இருங்க, மனசை ஒருமுகப்படுத்துங்க, அந்த காட்சி நீங்கள் உள்வாங்குங்க. உள்வாங்கினா அந்த படிவமாக உள்ளே போய் உட்காரும், அதுக்கப்புறம் எழுதிக்கலாம். நான் கூட அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் வந்து சுளுந்தி மாதிரி நாவல் மாதிரி, சுளுந்தின்னு ஒரு நாவல் இருக்குது, அது மாதிரி நீங்கள் தீசிஸ் பண்ணி ஏதாவது ஆய்வு பண்ணி நாவல் எழுதிருக்கீங்களா, புத்தகங்கள் எழுதிருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், இல்லை. ஏன் அப்படின்னா நான் பயணம் பண்ணும்போது பார்க்கக்கூடிய விஷயங்களை அப்புறம் அந்த அங்கங்கே மைண்டில் நிற்கும், அதை பற்றி நான் எழுதுவேன் அப்படிங்கிறார். அது மாதிரி நிறைய அவருடைய உவமைகள் வெண்முரசில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கிடக்கு அப்படிம்பாங்க. பாரதி பாஸ்கர் அவர் சொன்னாங்க, ஜெயமோகன் என்ன இருந்தார் அப்படின்னா, ஒரு கற்பனை எப்படி இருக்க பாருங்க. பாஞ்சாலியை தூளிடுறாங்க, சேலை வருது, கிருஷ்ணன் வந்து அங்கேருந்து சேலையை கொடுத்தான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். லாஜிக்காக பார்த்தா தப்பு. என்ன அப்படின்னா யார் வந்து கையிலேருந்து துணி வரும், சரியா? அப்போ இவர் சொல்கிறாரு, துகில் எறியும் போது வெண்முரசில் எழுதுறாரு, துகில் எறியும் போது சேலை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு கட்டத்தில் முடிய போகுது. அப்போ சமயத்தில் என்ன செய்றாங்கன்னா, அந்த கௌரவருடைய மனைவிமார்கள் இருக்காங்க இல்லையா, மாடத்துலேருந்து தான் வீட்டில் உள்ள சேலையை பூரா தூக்கி திரௌபதி மேலே விட்டாங்க. அவங்க எல்லா சேலை வந்து திரௌபதியுடைய கழுத்து வரைக்கும் வந்துருச்சு, இனி சேலை என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எவ்வளோ அற்புதமான ஒரு இது பாருங்க. இதுதான் ரியாலிட்டி, இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு. நிறைய விஷயங்கள் இருக்குது ஜெயமோகனை பற்றி பேசணும் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் வரைக்கும் பேசிகிட்டே இருக்கலாம். இருந்தாலும் பானை சோத்துக்கு பதம் சோறு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த வகையில் ஜெயமோகன் சியமந்தகம் 60 இந்த புத்தகம் முத முதல்ல எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா அவருடைய 60வது மணிவிழா ஆண்டில் வெளியிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன், அப்போ தான் முத முதல்ல வெளியிட்டாங்க. அதுக்கு அடுத்த வந்த விஷ்ணுபுரம் விருது விழாவில் இந்த புத்தகத்தை போய் வாங்கினேன். அவரை பார்த்து சந்தித்த ஒரு அனுபவங்கள் எனக்கு இருக்குது. நிறைய வாசிக்கலாம், ஜெயமோகனை பற்றி அறிஞ்சு கொண்டுருங்க. அவருடைய புத்தகங்கள் நிறைய இருக்குது வாசிக்கிறதுக்கு. என்னுடைய இது அப்படின்னா காடு அப்படிங்கிற புத்தகம் ரொம்ப அற்புதமான புத்தகம், அதை வாசிங்க. நன்றி, வணக்கம்.